ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தன அமராவதி எனும் திரைப்படத்தின் மூலம் நடிகராக திரையுலகில் அறிமுகமானவர் தான் chandrababu. chandrababu குறுகிய நாட்களிலேயே தன்னுடைய ஈடு இணையற்ற நகைச்சுவையாலும் சிந்திக்க வைக்கும் பாடல்களாகவும் குறுகிய நாட்களில் முன்னணி இடத்தை அடைந்தார். சரோஜா தேவி, பத்மினி போன்ற கதாநாயகிகள் chandrababuவுடன் இணைந்து நடித்துள்ளார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் இவருடைய வளர்ச்சி எந்த அளவில் இருக்கும் என்று. மேலும் தன்னுடைய திருமண வாழ்க்கையின் கனவு ஒரே நாளில் சிதைந்த நிலையில் மீண்டும் கதாநாயகனாக நடிக்க ஆர்வம் காட்டினார். அந்த வகையில் தட்டுங்கள் திறக்கப்படும் என்கிற படத்தை தயாரித்து இயக்கி நடித்தார். ஒரு பக்கம் இவர் கதாநாயகனாக நடித்த படம் சரியாக போகாத நிலையில் இவர் காமெடி வேடத்தில் நடிக்கும் திரைப்படங்களின் எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே சென்றது. தன்னுடைய வீழ்ச்சியில் இருந்து எப்படியும் எழுச்சியை காண வேண்டும் என்கிற நோக்கில் chandrababu இயக்க வேண்டும் என்கிற முடிவில் இறங்குகிறார். chandrababu கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெற வேண்டும் என்பதால் முன்னணி நடிகர் நடிகைகளை வைத்து அந்த படத்தை இயக்க முடிவு செய்தார். அதன்படி தன்னுடைய நண்பர் எம்ஜிஆரிடம் அவர் மாடி வீட்டு ஏழை கதையை கூறுகிறார். எம்ஜிஆருக்கும் கதை பிடித்து போக அந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொள்கிறார். அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக சாவித்ரி நடிக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு பூஜை பண்ணை வீட்டின் ஸ்டுடியோவில் போடப்பட்டது. பல லட்சம் ரூபாய் செலவில் இந்த படத்திற்கான செட் ஒன்றையும் chandrababu அமைத்திருக்கிறார். குறித்த தேதியில் படப்பிடிப்பு துவங்கிய நிலையில் mgr நடிப்பை விமர்சிப்பதையே வழக்கமாக வைத்திருந்த chandrababu இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது பல முறை mgr நடிப்பு தனக்கு திருப்திகரமாக இல்லை என்று கூறி ரீடேக்கும் எடுத்திருக்கிறார். கடுப்பான mgr படப்பிடிப்பிலிருந்து வெளியேறியுள்ளார். இரண்டாவது நாளும் இதே நிலை தொடர அந்த இரண்டு நாட்கள் மட்டுமே மாடி வீட்டு ஏழை திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்தது. பின்னர் mgr வேறு படங்களில் நடிக்க துவங்கிய நிலையில் எப்படியும் இந்த படத்தை எடுத்து முடித்து விடலாம் என நம்பிக்கொண்டிருந்தார் chandrababu. ஒரு பக்கம் இந்த படத்திற்காக போட்ட பிரம்மாண்ட செட்டால் பல லட்சத்தை இழந்த chandrababu பின்னர் ஸ்டுடியோவுக்கு கொடுக்க வேண்டிய வாடகையும் அதிகமாகிக் கொண்டே போனது. மீண்டும் எம்ஜிஆரை அங்கு chandrababu கால்ஷீட் கேட்க தன்னுடைய அண்ணன் சக்கரபாணியிடம் பேசிக் கொள்ளும்படி கூறிவிட்டாராம் mgr. சக்கரபாணியை கால்ஷீட் காரணமாக chandrababu சந்தித்த போது இருவருக்கும் இடையே நடந்த வாக்குவாதத்தால் எம்ஜிஆரின் அண்ணனையே அடிக்க சென்றார் chandrababu. இது mgr காதுக்கு போக இனி உன் படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன் என்று கூறிவிட்டாராம். ஒருவேளை இந்த படத்தில் mgr நடித்திருந்தால் chandrababu மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்திருக்க மாட்டார். chandrababu தோல்வியில் துவண்டு கொண்டிருந்த போது சமயத்தில் தான் சாவித்ரியின் வாழ்க்கையிலும் பூகம்பம் துவங்கியது. இருவரும் நண்பர்கள் என்பதால் எந்நேரமும் குடியில் மூழ்கி போகினர். எம்ஜிஆரால் பணத்தை இழந்து அடிமையாகி மொத்தத்தையும் இழந்தார் என்பதே உண்மை சம்பவமாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.